வணக்கம் மக்களே, ஃபைனலாக நம்ம ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து ஹில்ஸ் ஏற போகிறோம். ஓகேவா? நம்ம வெஹிக்கிள்ஸ்லாம் அங்கே ஒண்டி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டோம். தெரியுதா? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி மேலே ஏற போகிறோம். ஓகே காய்ஸ், ஏற ஆரம்பிச்சிட்டோம். நம்ம தளபதி ப்ரோ தான் நமக்கு வந்து வழிகாட்டி அழைச்சிட்டு போயிட்டுருக்காரு.
வந்துக்கிட்டே இருங்க.
ஓகே ப்ரோ, நீங்களும் போயிடுங்க ப்ரோ மேலே.
நாளுக்கு அடுத்து யாரு தான் நடக்கிறது?
எல்லாம் எல்லாரும் தான், எல்லாரும் இருப்போம், எல்லாரும் பார்ப்போம். இதுல என்னன்னா அவர் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு வர்றாருங்கிறப்ப எனக்கு ஏத்துக்கவே முடியல.
அதுதான் இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
நம்ம ரெண்டு பேரும் ட்ரை பண்ணா இங்கே எடுத்துடுறோம், அவர் வர முடியாது.
எதுக்கு?
வண்டி இங்கே இருக்கும்.
ம்,
ஆமா,
நம்ம ரெண்டு பேரும் வண்டி வரும்.
ஏன் வண்டி ஏறாதுங்க,
அவருக்கு இந்த இடத்துல
கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மி தானே.
வழுக்கும் டயரே.
அசால்ட்டா போட்டு சூப்பர் படி இருக்கு.
இல்ல
அடி தண்ணி ஒழுகிட்டு இருக்கேன்.
எத்தோ தண்டி.
ஆ
ஒரு வாட்டி செஞ்சு மலை ஏறினாங்க,
தண்ணிலாம் ஒழுகிட்டு.
ஆ
இதே மாதிரி தான் இருந்துச்சு காலேஜ் படிக்கிறப்ப.
சரி. ம், செம்மையான அட்வென்ச்சரா இருக்குது. பரவாயில்ல, எல்லாரும் சைவ சாப்பாடு தான் சாப்பிட்டு வர்றோம்.
ஆமாம்,
அதனால ஈஸியா தான் இருக்கும், கஷ்டமா இருக்காது. எச்சரிக்கை,
என்ன போட்டிருக்காங்க?
மது அருந்திவிட்டு ஆலய வளாகத்தில் நுழையாதீர்கள், மீறினால் தண்டனைக்குள்ளாவீர்கள். அது சரி. என்னன்னா அருள்மிகு மலையாண்டி கோயில் சித்தர் ஸ்ரீ பிளஸ் டி அருணாச்சல சுவாமிகள் ஜீவ சமாதி செல்லும் வழி. மரங்களை வெட்டாதீர்கள். இங்கே ஒரு வாணி. பிளாஸ்டிக் பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. பாலமுருகன் திருக்கோயில். இங்கெல்லாம் உட்காந்துடாதீங்க, வாங்க.
இல்லை, நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களே. சரி,
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இப்பயே உட்காந்துடக்கூடாது.
செம்ம ப்ரோ, நிஜமா சூப்பரா இருக்கு.
பிளேஸ் வேறு லெவலில் இருக்குங்க.
இருந்தா ஏறிடலாம். இவன் நல்லா இருந்தா ஏறிடலாம்.
ஆமாம்,
ப்ரோ இனிமே போக போக உங்களுக்கு இப்போ மணி எத்தனை? ரெண்டரை ரெண்டரை ஆச்சு.
வெயில் இறங்கிடும். இந்த நிழலாக தானே இருக்குது.
நம்ம போக போக கரெக்டா இருக்கும். உண்மையிலேயே என்னமோ ஒரு நல்ல ஒரு காட்டுக்குள்ள அட்வென்ச்சர் போற மாதிரியே இருக்கு. சூப்பர்.
வேகு வேகுன்னு ஏறினா நாக்கா தள்ளிடும்.
ஆமா,
ஸ்லோவாக.
இந்த பூச்சியை பத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு?
ம்,
இதான் புள்ளி வண்டா இருக்குமோ?
பொறி வண்டு மாதிரி இருக்குது.
பொறி வண்டா பொறி உருண்டையா?
பொறி வண்டு.
மலையாண்டி கோயில். சரி, சக்கரை பொங்கல் எதுவும் கிடைக்குமா அப்புறம் மேல?
தெரியலையே, கோயில் இருக்குது, கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நைட்டு டின்னரை முடிச்சுட்டே இறங்கிடலாம்.
கோயில்ல ஐயர் இருப்ப கோயில்ல ஐயர் இருப்பாரா இல்ல பூசாரி இருப்பாரான்னு பாருங்க ஃபர்ஸ்ட். அவங்களே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கெல்லாம் நிறைய பேர் வரமாட்டாங்கல்ல.
ஆஹா, ஆனால் ஒர்த்தான ரைடுங்க, ஒர்த்தான ரைடு. ஒரு அமைதியாக.
சூப்பரா இருக்கு. நம்மளோட டேஸ்டே இதானே.
ஆமாம், எங்கே நாம் போகிறோம்? காடு, மலை, அருவி.
சரி, நீங்க எதுலையும் தேடி பார்த்தீங்களா இல்லையா பிரான்மலைன்னு போட்டு?
யார்? நான் யூடியூப்பில் பார்த்தேன், விக்கிபீடியாவில் படித்தேன்.
சரி சரி, அதானே ஏதாவது கோனார் தமிழர் எல்லாம் புரட்டிட்டு தானே புரட்டிட்டு தானே வந்திருப்பீங்க.
ஓகே. இல்லை, போகிற பிளேஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ம்,
இது நம்ம ஃப்ரெண்டு வருவார் பாய், அவங்க கோயிலுக்கு மேலே சாப்பாடுலாம் அவங்க போய் சமைச்சு செஞ்சு செய்வாங்க போல.
ஆ ஆ ஓகே ஓகே.
மேலூர்ல இருந்து வருவார்.
ம், அம்மை.
அப்படியே அப்படியே நின்னுங்க, நான் மேலே போயிட்டு கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ஓகே,
நின்னுங்க அப்படியே.
நல்ல ஒரு அமைதிங்க.
ஆமா
ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்தோன்னே இங்கே ஒரு சுனை ஒன்று இருக்குது. ஆனால் கொஞ்சம் டேட்டியாக தான் இருக்குது. அடுத்தது மேலே போகிறோம்.
ஆமா, இந்த தண்ணியை இப்ப நம்ம ப்ரோ குடிச்சு காட்டுவாரு.
கொஞ்சம் பிஞ்சு படியாக இருந்தால் கஷ்டம்தான். ஓகேவா? இங்கே ஒரு கோவில் இருக்கா, நம்ம பட் பாதை தான் எங்கிட்டு இருக்குன்னு தெரில. ரைட், கண்டுபிடிச்சிட்டேன். பச்சை நாயகி சுவாமிகள் ஆலயம் திருக்கோவில்ட்டு. உங்களுக்கு கீழே இறங்கிட்டு வியூ காட்டுறேன். வியூ சூப்பராக இருக்குது. இந்த இடத்துலேயே வியூ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக எங்கேயும் நம்ம கோயிலில் ஃபோட்டோஸ்லாம் பண்ணுறதில்ல, பட் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இது பண்ணுறேன்.
அப்புறம் இந்தாங்க என்ன எடுங்க.
ஓகேவா?
வரலையா? ஏன் டைம் கிடைக்கிறப்ப போக வேண்டியதுதான். ஆனா அந்த ஃபீல் சூப்பரா இருக்கு.
ஆமாம், இப்போ கீழே இறங்கிட்டோம். இந்த கோயிலேருந்து கீழே இறங்குறோம். இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கட்டிக்கு மேலே ஏறணும். இது ஒரு ரொம்பலாம் மேலே போகல, கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். அதுலேயே வியூவை பாருங்கள்,
இங்க பாத்துக்க
செம்ம வியூவுங்க பார்க்குறதுக்கு. வீடு
ப்ரோ, பாட்டு மட்டும் போட்டுறாதீங்க.
சூப்பராக இருக்குங்க. ப்ரோ, இது என்ன மேற்கு தொடர்ச்சி மலையா?
கிழக்கு கிழக்கு தொடர்ச்சி மலை கிடையாது, குன்று.
குன்று. Okay okay.
இது தொடர்ச்சியா இருக்காதுல்ல, பிட்டு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பேரு வெஸ்டர்ன் காட்ஸ், இதுக்கு பேரு கிழக்கு.
நம்ம அங்கே ஜீவசமாதி பார்க்கறதுக்காக வந்தோம். அதில் வந்து ரைட் சைடில் இறங்கி வரும்போது இந்த மலையோட ரைட் சைடில் மலையாண்டி சுவாமிகள் ஆலயம் இருக்கிறது.
பிள்ளையார் தான்.
ஓகேவா? ஓகே, இப்போ செப்பல் போட்டுறதுனால இப்போ கழட்டிட்டு தான் போகணும்.
சூப்பரா கட்டியிருக்காங்க பாருங்க. இவ்வளவு பெரிய மலையில வந்து காட்டுக்குள்ள செம்மையா இருக்கும் டிசைன் எல்லாம்
ஒரு மடம் மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குது. நல்லா இருக்குங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்குல்ல,
ஆமாம்,
வேலைப்பாடுகள்லாம் சிறப்பு.
மகாகுரு சிவ பிரபகர சித்தர், பாம்பாட்டி சித்தர் நம்மால் இங்கே இருக்கார்.
இந்த இருக்காங்க நம்ம அருணாச்சல சுவாமிகள், அவங்களுடைய ஜீவசமாதி இதுதான். இதில் என்ட்ரன்ஸில் வந்து சிவன் வச்சுருக்கதா சொல்லியிருந்தாங்க. பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. கஜலட்சுமி இது யார் ரெடி பண்ணாங்க, இது டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. மேலே ஒரு லிங்கம் இருக்குது. இதுக்கு மேலே எப்படி போகிறதுன்றது சுற்றி தான் அங்கிட்டு வந்து ஏறி போகணும். இதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இங்கே பார்ப்போம், ஸ்டெப் இது இருக்குது, அதில் போய் மேலே ஏறி வரணும். நிறையா ஓகே, திருடக்கூடாது. வியூவை பாருங்க, வேறு லெவலுங்க.
செம்ம வியூ இது, சூப்பரா இருக்கு.
அந்த டாப்புக்கு போகணும், இன்னும் பாதி கூட போகல நம்ம.
இதையே சொல்லுங்க. சபா சபா பாப்பா
ஓகே, அடுத்த பகுதிக்கு போகிறேன். இது மேலே ஒரு தர்கா ஒன்று இருக்குங்க. அந்த தர்காவுக்கு போகிற வழி தான். அங்கேயே தான் சிவன் கோயிலும் இருக்குது, முருகர் கோயில், விநாயகர் கோயில் எல்லாமே இருக்குது. தலைவர் அப்போலேருந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கார். அடர்ந்த காட்டில் அடம்படம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வெளுத்து வாங்க போகுது மழை.
இங்கே ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, நனைஞ்சிக்கிட்டே தான் போகணும்.
மழை வந்துச்சுன்னா எது கிடையாது, அப்படியே உட்கார வேண்டியதுதான்.
ஓகே, நான் கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் காய்ஸ், ஒரு ஆயிரம் அடிக்கு மேலே வந்துட்டோம்.
ஆமா
முடியல சுற்றுறேன். பாருங்கள் வியூவை பாருங்கள். அப்பா, இன்னும் நம்ம பிரதர் ஒருத்தர் வரணும், அவர் கார் வெயிட்டிங்க.
ஆமா
நம்ம தளபதி மட்டும் தங்கு தங்குன்னு ஏறி போயிட்டுருக்காரு.
ஆமா.
ஐயா, நான் அவ்வளோ தூரம் போகணும்.
மேலாக்க பார்க்கவே முடியல.
ஆனால் எப்படியும் பாதியில் இறங்க போகிறதில்ல. மக்களே, லாஸ்ட் எண்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இங்கே பாருங்கள் வியூவை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தோம் ஹில்ஸ் ஏற, ஏறிக்கிட்டே இருக்கோம். நம்ம கூட இன்னொரு ப்ரோ வந்தாப்புல, அவரால் முடியலன்ட்டு நீங்கள் போங்கன்ட்டு கீழே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. நம்மளாலே முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, செங்குத்தாக ஸ்டெப் எதுவுமே இல்லாமல், மொபைல் சார்ஜ் இல்லாதனால வீடியோஸ்லாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. உங்களுக்கு டாப் வியூவை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன்.
கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு வரது கொஞ்சம் பார்க்கலாம். இது என்ன ஒரு ப்ளஸ்னா மழை இல்லை. மழை இருந்துச்சுன்னா இதை பாருங்கள், தண்ணி போயிருக்கா, பயங்கரமாக வழுக்கும்.
இங்கே மலை ஏறணும்னா இதெல்லாம் அழைச்சிட்டு வராதீங்க, குட்டிக்குள்ளே ஏற முடியாது. அடுத்தது பெரியவங்க கொஞ்சம் வயசானவங்களாம் ஏற முடியாது, ரொம்ப ரிஸ்க்.
இந்த அம்புக்குறியெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அதை வச்சு தான் நம்ம போகணும்.
இங்கேருந்து வியூ சூப்பராக இருக்கு.
பாருங்கள் உங்களுக்கான வியூ எப்படி இருக்குது.
தண்ணி ஊற்றணும்.
ரிஸ்க்குங்க, நல்லா இருக்குது.
வாய்ஸ் எல்லாம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஓகே கைஸ், இங்கே பாருங்கள், இங்கே எங்கே பாதையை காணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டே போக வேண்டியதான். வாங்க. ஆமாம் ப்ரோ, இப்போ தான் கீழேருந்து ஏறி வந்துக்கிட்டு இருக்காரு. இங்கெல்லாம் பாருங்கள், சுற்றுற படிங்கிறது தெரியல பாருங்கள். ரிஸ்க்கான ஒரு இது. அதுக்கும் நம்ம இந்த சம்மரில், அதாவது வெயிலெல்லாம் ஏறணும்னா பயங்கரமாக சுடுது. செப்பல் இல்லாமல் ஏற முடியாது. ஒரு நல்ல ஷூ, க்ரிப்புள்ள ஷூவாக போட்டுக்கிட்டே ஏறுங்க. முடிஞ்ச அளவு வெயிட் எதுவும் எடுத்துகிட்டு வராதிங்க. வாட்டர் பாட்டில்னால் வாட்டரில் வந்து அதிகமாக சாப்பிடாம சும்மா அப்பப்போ லைட் லைட்டாக குடிச்சிட்டு ஏறுங்க. முடிஞ்ச அளவு ஏர்லிலாம் ஏறிடுங்க. ஒரு எட்டு மணிக்கே ஏற ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் ஒரு பத்து பதினொரு மணிக்கு வெயிலுக்குள்ளே போயிடலாம். வெயில் தணிச்சு ஒரு நாலு மணிக்கு அழகாக வியூஸை பார்த்துட்டு, தெரியுதா, வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு அழகாக இறங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி ரெண்டு மணி தான் ஏற ஆரம்பித்தோம். ஸோ செம வெயில். நான் ஏறிக்கிட்டு இருக்கோம் இன்னும். கிட்டத்தட்ட இப்போ மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. ஏறி ஏறி இன்னும் முடிக்கல, நான் போயிட்டே இருக்கேன். ஓகே, டாப் வியூ போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
அங்கே கருப்பு கருப்பாக தெரியுது இல்லை, ஏதோ மேப்பு மாதிரி எல்லாம். அது என்னன்னா மேலே மேகம் இருக்குல்ல, அதோட ஷேடோ, அதோட நிழல் படுற இடம் தான் கருப்பு கருப்பாக இருக்குது. ஆமாம், இந்த வியூ நீங்கள் பார்க்கணுன்னா இது மாதிரி பெரிய ஒரு மலை மேலே ஏறி பார்த்தா தான் அந்த வியூ தெரியும் உங்களுக்கு. இப்போ நாங்கள் நிற்கிறது பிரான்மலை, நத்தம், சிங்கம்புணரி, பொன்னமராவதி பக்கத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் தான் இப்போ பிரான்மலையில் நிற்கிறோம். இன்னும் ஏறணும், அங்கே போகணும்.
மேலே வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது, ஏறிக்கிட்டே இருக்கிறோம். ஓ, அதாங்க லாஸ்ட் எண்டு வந்தா தெரியுது பாருங்க, கண்டுபிடிச்சாச்சு.
ரெண்டு கையும் ரெண்டு காலெல்லாம் பத்தலை.
நானே தாவுடா தாவுங்கிற கதையா நானே தவழ்ந்துக்கிட்டு இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்காரு நம்ம ப்ரோ.
ஸோ அப்பா
நான் ஒரு ஏறி வந்துட்டோம். டாப் வியூ காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க.
Operation success.
Okay, இறங்கியாச்சுங்க.
படி கூட இருக்காது, தான்.
இந்த தெரியுது பாருங்க, இந்த இடம் தான் லாஸ்ட் எண்டு.
எங்க போயிட்டீங்க?
ஆனால் இது வரைக்கும் கீழே ப்ரோ வாங்க போவோம்.
போங்க போங்க வா. ஏய்
இது வரைக்கும் இப்போ கீழே நாங்கள் ஏறி வந்தோம். இங்கே மொத்தம் நாலு அஞ்சு கடை இருக்குன்னாங்க. மூணாவது கடையிலேருந்து யாருமே இறங்கலை. ஸோ மேலே யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். அநேகமாக நாங்கள் தான் லாஸ்ட்டாக ஏறிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நல்லா நல்லா ஒர்க் அவுட் போட்டு அதுக்கப்புறம் ஹில்ஸ் ஏறுங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி ஏறினோம்னா மட்டும்தான் உடம்பும் மனசும் நல்லா தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான பிளேஸ், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை. ஒரு அமைதியை பாருங்களேன்.
இப்போ எடுத்த வீடியோவை அப்படியே உங்க டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கும் அனுப்பிவிடுங்க.
ஓகேவா? ஸோ எல்லா ஆமாம் கண்டிப்பாக
அவர்கிட்ட இருந்து ஒரு மணி நேரம் ஏறி இருக்கோம். ஆ அவர் எந்த பக்கம் நிற்கிறாரோ?
எல்லாத்தையும் விட்டுட்டு அப்பப்போ இது மாதிரி போயிடணுங்க எங்கேயாச்சும். அப்போ தான் மனசும் உடம்பும் நல்லாவே இருக்கும். பாருங்களேன், அங்கே தெரியுறதெல்லாம் வீடு, ஆஃபீஸ், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு லைஃபு. அதே இந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ ஒரு இயற்கையான அமைதியான பசுமை பொருத்திய ஒரு லைஃபு. நம்ம தான் இயற்கையை அழிச்சிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், டாப் வியூ வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு நடக்க முடியாமல் நடந்து வந்துகிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு இறங்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சுனை மாதிரி இருக்குது.
அதானே அப்புறம் டாப்பு.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் ஏன் அதை அப்படி சொன்னாரு?
தெரியலையே, கொஞ்சம் தண்ணி தேங்கியிருக்கு. ஆனால் இதுவும் டேட்டியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் மேலே தண்ணி எடுத்துகிட்டு வர்றது நல்லது. பாட்டில்ஸை இங்கே எங்கேயுமே போடாதீங்க. இங்கே பாருங்கள், ஒரு இயற்கையான ஒரு இடத்துல எவ்வளோ செயற்கையாக கொண்டு வந்து குப்பையை கொட்டி வச்சுருக்கீங்க. நம்ம இது மாதிரி பண்ணவே கூடாது எப்பயும்.
ஏறுங்கோ ஏறுங்கோ,
டாப் வியூவை நெருங்கி விட்டோம்.
வந்தாச்சு. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஏறிட்டோம். படியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கன்றதுக்கு தான் காலையே காட்டு.
மேகம் திரண்டுக்கிட்டு இருக்கு. எப்படியும் கீழே போகிறதுல மழையில் மாட்டுவோம்னு நினைக்கிறேன். வந்துட்டேன்.
வாங்க, உங்க தங்குற மட்டம் இருக்கு, படுத்துற வேண்டியதுதான்.
கீழே ஒரு ஜீவனை விட்ருக்கோம்.
அவர் இந்த பாறைக்கு நடுவுல படுத்துக்கோ.
நீங்கள் மேலே வந்தீங்கன்னா தங்கிக்கலாமா, நைட்டு மண்டபம் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லேடிஸ்க்கெல்லாம் செட் ஆகாது ப்ரோ.
ஆமாம், ஆனால் ரெஸ்ட் ரூம் பிரச்சனை இருக்குது இங்கே.
ஏன்னா ரெஸ்ட் ரூமு பாத்ரூமு அது இதுலாம் ஒன்றும் இல்லை.
ரெஸ்ட் ரூம் கிடையாது, ஆனால் ஸ்டே பண்ணிக்கலாம்.
ஸோ
சார்ஜஸ் எதுவும் கிடையாதான்.
அப்பா அப்பா அப்பா
லைட்டாக ஒரு சுனை நீர்
இன்னும் எவ்வளோ தூரம்
வந்துட்டோம்.
வந்துட்டுமா வந்துட்டுமா
வியூவை பாருங்கள். உங்களுக்கு கிளைமேட் ஃபீல் ஆகுதான்னு தெரில, ஆனால் செம்மையாக இருக்குங்க.
வேண்டாம் வேண்டாம். ஆ அப்புறம் நல்லா ஜில்லாயிடுச்சு பாருங்க.
செம்ம ஃபீல். ஆமாம்,
தண்ணி கிடக்குங்க, ஆனால் அழுக்கா இருக்கு.
சன்செட் உங்களுக்கு காட்டுறேன்.
நம்மளுக்கு தான் சுத்தமாக மாட்டேங்குது.
முடிஞ்சளவு வெயிட் இல்லாமல் இருங்க, அதுதான் நல்லது. நான் ஒரு மூணு லிட்டர் வாட்டர் can எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் திங்ஸ் எடுத்துக்கிட்டு கிளம்புனேன். ஸோ அதே என்னை பின்னாடி போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கு. ஷூ நல்ல ஷூவாக போட்டுக்கங்க, ஏன்னா எனக்கு சறுக்கும். சாக்ஸ் போட்டுருக்கணும். நான் சாக்ஸ் போடாமல் போட்டு வந்துட்டேன், ரைடிங் தானேன்ட்டு. வந்தாச்சு.
போன ஆஃப் ஆகுது.
அதுக்குள்ளேவா வந்தாச்சு. விநாயகர் கோவில். ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. ஓகே, அதில் விநாயகர் கோயிலை விட்டு அப்படியே வந்தோம்னா அடுத்தது பார்த்திங்கன்னா
எங்க இருக்கு கோயில்? ப்ரோ இங்க வந்து பாருங்க.
முருகர் கோவில். இருங்க ப்ரோ கூப்பிட்றாரு. வாவ், இதெல்லாம் வீடியோவில் பார்த்து ரசிக்கக்கூடியது இல்லைங்க, நேரில் வாங்க, வந்து இதை ஃபீல் பண்ணி பாருங்கள்.
ப்ரோ அங்க பாருங்க.
Wow super. அங்கே போகணும் கண்டிப்பாக.
ப்ரோ இங்க பாருங்க மேகத்தை.
மேகம் வர்றதை பாருங்கள், சில்னஸ் தெரியுதுல்ல,
ஐயோ பேட்டரி லோ ஆயிடுச்சுங்க.
பார்த்துங்க. இந்த தர்கான்னு சொன்னாங்கல்ல, அது இது இங்கே தான். இந்த இருக்கு பாருங்கள் இந்த தர்கா. இது கீழே உள்ள வில்லேஜஸ். சே, இங்கேயே இருந்துடலாங்க, எதுவுமே இல்லாமல் அப்படி இருக்குங்க. உங்களுக்கு மறந்துடாம பவர் பேங்க் கொண்டு வாங்க. வீடியோ எடுத்துகிட்டு வரும்போதே எல்லாம் இதாகிடுச்சு. ஓகே, இப்போ நான் கீழே போகிறேன்.
ஒரு தீர்த்தம்.
ஓகே காய்ஸ், இப்போ அடுத்தது செகண்ட் பார்ட் வரோம்.
ஆமா.
அருணாச்சல அவங்களுடைய சமாதிக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு தீர்த்தம் ஒன்று இருக்குது.
இல்லைங்க, நம்மளும் சேர்த்து அவர் பேசிட்டு இருக்காரு, அதையே கேட்டுக்குங்க.
ஓகேவா?
அவர் போறதுக்குள்ள நம்ம போட்டுருவோம். அவர் போட்டாருனாக்கா நம்ம காப்பிரைட் கொடுப்போம்.
வியூ பாயிண்ட் நல்லா தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், ரைடிங் கியர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்ததுனால கொஞ்சம் நடக்கவும் முடியல, திணறி திணறி போக வேண்டியதாக இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு குழந்தைய
ஆனால் ப்ரோ கையில் கொடுத்தாச்சு, அது ஒரு ரெண்டு மூணு லிட்டரு கையில் தான் தூக்கிட்டு வர்றாரு.
ஒரு குழந்தைய தூக்கிட்டு போற ஃபீல் அவருக்கு.
ப்ரோ மீன்லாம் இருக்குது ப்ரோ.
அப்புறம் பார்த்து வாங்க ஆஃப் ரோடிங்ல.
ஆமாம்,
இப்படி ஒரு ஐம்பது மலை ஏறி ட்ரைனிங் கொடுத்துதான் அப்புறம் லடாக் கொண்டு போகணும் எல்லாரும்.
சரி, இங்கே எப்படி மீன் வந்துச்சு?
தண்ணி தொடர்ந்து கிடந்துக்கிட்டே இருக்குல்ல உங்களுக்கு.
சரி, அதான் மீன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே, வாங்கி விட்ருப்பாங்களோ?
வா வா.
இங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் நிற்கி பாருங்களேன். ஆக்சுவலாக இது வந்து தரைமட்டத்துலேருந்து ஒரு ஆயிரம் ஆயிரம் மீட்டர் இருக்கும்ல, ஆயிரம் மீட்டர் மேலே இருக்குது.
ஆயிரம் மீட்ரு இல்லை, ஆயிரம் அடி இருக்கும்.
ம் ஆயிரம் அடி, ஓகே, ஆயிரம் அடி இருக்குது. ஆனால் இங்கே அதில் வந்து மீன் நிறையா இருக்குது.
அந்த அங்கே போனீங்க மேலே அது வந்து பார்த்து மூணா இருக்கும், இல்லை பார்த்து நாலா இருக்கும். அது வரைக்கும் மெமரி தாங்குதான்னு பார்ப்போம், சார்ஜ் தாங்குதான்னு பார்ப்போம்.
ஆமாம், ஓகே.
சரி போயிட்டு சட்டை பிடிச்சி முடிங்க எல்லாத்தையும். அப்புறம் கொஞ்ச நேரம் பிளாஸ்டிக்லாம் பொறுக்கி போடுவோமா?
பிளாஸ்டிக் போடலாம், அதான் நிறையா கொட்டி வச்சுருக்காங்க.
ஆ
அது முடிச்சுட்டு கீழே வரும்போது இறக்கிடலாமா? எடுத்து போடுறது நல்லது தான்.
ஒரு பத்து பாட்டில் பொறுக்கி போடுவோமே.
ம்
சரி இந்தாங்க பிடிங்க, நான் கொஞ்ச நேரம் பொறுக்கி போடுறேன்.
இந்தா வந்துட்டாருங்க, ஒரு நிமிஷம்.
வீடியோ எடுங்க. ஆ வைங்க எல்லாத்தையும்.